சட்டிச்சோறு, திருவிழா சாப்பாடு, ரொட்டி சன்னை, ஆட்டுக்கறி என விதவிதமான உணவுகளை ருசிக்க வேண்டுமா? வாருங்கள்.
தலைநகர் மட்டுமின்றி நாடு தழுவிய அளவில் உதயமாகி வரும் நவீனமயமான உணவகமாக காரசாரம் உணவகம் திகழ்கிறது. அந்த வகையில் நேற்று மாலையில் பதினான்காவது கிளை உணவகமாக புதிதாக திறப்பு விழா கண்ட அவ்டோ சிட்டி காரசாரம் உணவகம் இங்குள்ள பினாங்கு வாழ் மக்களை கவர்ந்த ஒரு உணவகமாக அமைந்துள்ளது. திரளான மக்கள், தமிழர்கள் மட்டுமல்லாது சீனர், மலாய்க்காரர் என எல்லா இனங்களும் ஒருங்கே கலந்து கொண்டு திறப்பு விழா நாயகன் மித்தாஸ் ஹோல்டிங் அதிபர் டத்தோஸ்ரீ விக்னேஸ்வரன் அவர்களுக்கும் தத்தின் அனிகலா அவர்களுக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து மகிழ்ந்தனர். பிரமாண்டமான ஏற்பாடுகள், அழகான வண்ண விளக்குகளால் அலங்கரிப்பு, வருகையாளர்களுக்கு உடனுக்குடன் உணவு உபசரிப்பு அனைத்தும் வருகையாளர்களின் மனதில் புதிய பூரிப்பினை கொண்டு வந்தது எனலாம். காரசாரம் தலைநகர் போன்ற ஊர்களில் உண்டு. அந்த உணவகங்களில் சுவைத்தவர்கள் அல்லது சுவை அறிந்தவர்கள் இனி இங்கேயே உணவின் சுவையினை உண்டு மகிழலாம் என கருத்துரைந்தனர். இவ்விழாவில் சிறப்பு பிரமுகர்களாக திரு நரேஷ், திரு சிறை, தத்தோ கணேசன், தத்தோ பாலன் மற்றும் பல சிறப்பு அழைப்பாளர்கள் கலந்து சிறப்பித்தனர். இதனிடையே நவம்பர் ஐந்தாம் தேதி முதல் இரவு வரை இவ்வுணவகம் பொதுமக்களுக்காக திறந்திருக்கும் என மித்தாஸ் ஹோல்டிங் நிறுவனத்தின் அதிபர் டத்தோ சி விக்னேஸ்வரன் தெரிவித்தார்.
சட்டிச்சோறு, திருவிழா சாப்பாடு, ரொட்டி சன்னை, ஆட்டுக்கறி என விதவிதமான உணவுகளை ருசிக்க வேண்டுமா? வாருங்கள்.
Karasaram Claypot Restaurant.